ராஜ்யசபா எம்பி தலைவருக்கு கொடுக்கலையேங்கிற கவலை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மதிமுக தொண்டர்களுக்கும் இருக்கு. இருக்கத்தானே செய்யும். நம்ம தலைவருக்கு இல்லாததா? அவர் போகலையேங்கிற தவிப்பு உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே வருத்தம் எனக்கும் இருக்கிறது, அண்ணன் பொருளாளருக்கும் இருக்கிறது, துணை பொதுச்செயலாளருக்கும் இருக்கிறது, அண்ணன் நந்திரிதாசுக்கும் இருக்கு, மாவட்ட செயலர் எல்லாருக்குமே அந்த மன வருத்தம் மனப்புழுக்கம் இருக்கத்தான் செய்கிறது. நம்ம தலைவரோட யாருங்க எலிஜிபிலிட்டி? நான் போன மாசம் என்ன பேசினாரு? போன மாசம் நாடாளுமன்றத்துல பிரைம் மினிஸ்டர் பார்த்து என்ன சொன்னாரு? PM means prime minister, but our PM means picnic minister. நாடாளுமன்றத்தில் ஒரு பிரதம மந்திரியை பார்த்து பிக்னிக் மினிஸ்டர் என்று சொல்லக்கூடிய தைரியம் திராணி யாருக்கு இருக்குங்க? ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத ஒருவரால் தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். ஈடியை பார்த்து பயப்படாத ஒரு ஆளால் அப்படி பேச முடியும். ஐடி வரும், அது வரும், போலீஸ்காரன், அதெல்லாம் பயப்படாத ஒரு நபரால் தான் ஒரு பிரைம் மினிஸ்டரை பார்த்து நீ செய்வது தவறு என்று சுட்டிக்காட்ட, நேரடியாக சுட்டிக்காட்ட தைரியம் இருக்க முடியும். தலைவருக்கு வந்து நீங்க எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாரும் சொன்னாங்க, மினிஸ்டரே அவர் வேண்டாம்னு சொன்னவரே, எம்பி பத்தில அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது, வல்லவனுக்கு புல்லுமா இது அது இது என்ன வேணா சொல்லுங்க, ஆனால் தலைவர் ராஜ்யசபாவுக்கு போயிருக்க வேண்டும் என்று உங்களை போன்ற நானும் விருப்பப்பட்டேன். அதை உங்களை போன்ற நானும் கவலைப்படுகிறேன். ஆனால் இதையெல்லாம் தாண்டி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் வழிகாட்டுதலின்படி அண்ணன் துரை வைகோ அவர்கள் நம் இயக்கத்திற்கு மரியாதைக்குரிய ஒரு இடத்தை பெற்றுத் தருவார் என்று நான் நம்புகிறேன். அதற்கு நமது பொருளாளர் அண்ணன் செந்தில் அதிபர்களும் உதவி செய்ய வேண்டும். 12 தொகுதி நாம் பெற்றால்தான் நம் கட்சி ரெகக்னிஷன் ஆகும். அதற்காக நாம் இப்பொழுது விட்டுக் கொடுத்த இந்த ராஜ்யசபா எம்பியை சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் சரி கட்ட வேண்டும் என்று ஒரு பொருளாளருக்கு துணை பொதுச் செயலாளர் ஒரு கோரிக்கையை நான் சீர்காழியில் வைக்கிறேன். உங்களின் சார்பில், உங்கள் அனைவரின் சார்பில். நீங்க எல்லாம் எவ்வளவு மன கஷ்டத்துல இருக்கிறீங்கன்னு தெரியும். அதற்கு மருந்தாக சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல முடிவை பொருளாளர் அவர்களும் முதன்மை செயலாளர் அவர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் எடுக்க வேண்டும் என்று மதிமுக தொண்டர்களில் ஒருவராக நான் இந்த கோரிக்கையை சீர்காழியில் அண்ணன் பொருளாளர் செந்திலதிபனிடம் வைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.